sandakozhi serial இன்னைக்கான எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. விக்ரமை பார்த்த உடனே வேணிக்கு ரொம்ப சந்தோஷம். நம்ம மூத்த பையன் நம்ம வீட்டுக்கு வந்துட்டான். அமுதா செல்வி, நான் உங்ககிட்ட சொல்லிட்டு இருந்தேன்ல, நம்ம பையன் வந்து எங்கேயும் போயிருக்க மாட்டான், கண்டிப்பாக நம்மளை தேடி வருவான்னு சொன்னேன்ல, இப்போ வந்துட்டான் பாரு, உங்கள் அண்ணன்டி அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. காளிமுத்து வேணிக்கிட்ட, வேணி உனக்கே இவனை பார்க்கும்போது நம்ம மூத்த பையன்னு தோணுதுல, அப்போது இந்த பையன் சாக கிடந்தப்போ எனக்கு எப்படி இருந்திருக்கும், அதனால தான் அந்த பணத்தை பற்றி கூட யோசிக்காம நான் பணத்தை கட்டி இவனை காப்பாத்தினேன்னு சொல்ல, அதுக்கு வேணி பணம் போனால் போயிட்டு போகுதுங்க, நம்ம மூத்த பையன் நமக்கு கிடைச்சிட்டான்ல அதுவே போதும் அப்படின்றாங்க. அப்போது அமுதாவும் செல்வியும், அண்ணன் உங்கள் பேர் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ விக்ரம் முழிக்கிறாரு. என் பேர் எனக்கு எதுவும் ஞாபகம் இல்லை அப்படின்னு இங்கிலீஷ்லேயே சொல்ல, அப்போ காளிமுத்து அவனுக்கு தலையில் அடிபட்டிருக்குல்லம்மா, அதனால அவனுக்கு எதுவுமே ஞாபகம் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா எல்லாரும் சாப்பிடலாம் அப்படின்னு போகிறாங்க. நைட்டு வந்துட்டு வெளியில் வந்து ரெண்டு கட்டில் போட்டு வச்சுருப்பாங்க. விக்கி விக்ரம் கிட்ட, வாப்பா இனிமே நாம் இங்கே தான் படுத்துக்க போகிறோம், இது என் கட்டில் அது உன் கட்டில் அப்படின்னு சொன்ன உடனே விக்ரம் அதை பார்த்துட்டு அப்படியே சுற்றி முற்றி பார்க்குறாரு. இங்கேயா, இங்கே எப்படி தூங்க முடியும்னு கேட்க, அதுக்கு விக்கி வந்துட்டு, என்ன நீ என்னமோ பெரிய பேலஸில் டெய்லி ஏசி ரூமில் தூங்கினா மாதிரி பேசுகிற அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு விக்ரம், அதுக்கு இல்லை, எனக்கு இந்த மாதிரி இடத்துல படுத்து தூங்கினா மாதிரி ஞாபகம் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. சரி இந்த இடமும் நல்லா தான் இருக்குது அப்படின்னு மேலே பார்த்துட்டு நிலாவை பார்த்துக்கிட்டே தூங்கலாம் அப்படின்னு சொல்ல, அதுக்கு விக்கி, நீ நிலாவை பார்த்துக்கிட்டு தூங்குவியோ சூரியனை பார்த்துட்டு தூங்குவியோ எனக்கு தெரியாது, நான்லாம் படுத்த உடனே ராக்கெட் மாதிரி சொயின்னு தூங்கிடுவேன் அப்படின்னு ரெண்டு பேரும் படுத்து தூங்குறாங்க. இன்னொரு பக்கம் மகா மறுநாள் காலையில் வந்து ட்ரெஸ் பண்ணிட்டு கண்ணாடி முன்னாடி நின்றுட்டுருப்பாங்க. அந்த வீட்டில் வேலை செய்கிறவங்க ஒவ்வொருத்தராக வராங்க. ஒருத்தவங்க மேக்கப் ஐட்டம்ஸ் எடுத்துகிட்டு வந்து, அம்மா உங்களுக்கு தேவையான மேக்கப் ஐட்டம்ஸ்லாம் இதில் இருக்குன்னு சொல்கிறாங்க. இன்னொருத்தவங்க உங்களுக்கு தேவையான ட்ரெஸ் எல்லாம் இதில் இருக்குமான்னு சொல்கிறாங்க. பின்னாடி இன்னொருத்தவங்க வந்து, உங்களுக்கு எது பிடிக்குன்னு தெரியலம்மா, அதனால் டீ காஃபின்னு எல்லாமே வந்து புவனாம்மா கொடுத்து அனுப்புனாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே மகாக்கு ரொம்ப கோபம் வருது. முதல்ல எல்லாரும் இங்கேருந்து வெளியில் போங்க அப்படின்னு கத்துறாங்க. புவனா ஓடி வராங்க. என்னாச்சு என்னாச்சு என்ன எல்லாரும் ரொம்ப கவனிக்கிறதா நினச்சி இரிட்டேட் பண்ணிட்டீங்களா, நீங்கள் எல்லாரும் அங்கேருந்து போங்க அப்படின்னு சொல்லிட்டு மகா கிட்ட ரொம்ப பொறுமையாக பேசுகிறாங்க. என்னம்மா ஏன் நீ இவ்வளோ கோவப்படுற, உனக்கு எது பிடிக்கும்னு தெரியாததுனால தானே அவங்க எல்லாம் ஆளுக்கு ஒன்று சொல்கிறாங்க, அதுக்கு எதுக்கு கோச்சிக்கிற அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு மகா, அதுக்கு இல்லை, இனிமே இதுதான் என்னோட வாழ்க்கையா, இப்படிதான் நான் இருக்கணுமா, இங்கேயே தான் நான் இருக்கணுமா அப்படின்னு சொல்ல, அதுக்கு புவனா, ஏம்மா நாங்கள் ஏதாவது உனக்கு குறை வச்சுட்டோமா, நாங்கள் உன்னை சரியாக பார்த்துக்கலையா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு மகா, நீங்கள் என்ன நல்லா தான் பார்த்துக்கிறீங்க, ஆனால் நான் ஒரு இடத்துல பிறந்திருப்பேன்ல, எனக்கு அம்மா அப்பான்னு இருந்திருப்பாங்கல்ல, அவங்களுக்கும் நான் தேவைப்படுவேன்ல, அவங்களும் என்னை தேடி இருப்பாங்கல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு புவனா, நீ சொல்கிறது கரெக்டு தான்மா, கொஞ்ச நாள் உன் கூட பழகுனதுக்கே என்னாலே உன்னை விட்டு இருக்க முடியல. அவங்களுக்கு கண்டிப்பா அந்த கவலை இருக்கும், உன்னை தேடிட்டு தான் இருப்பாங்க, உன்னை தேடி கண்டிப்பா வருவாங்க. அப்படி தேடி வரும்போது நானே அவங்க கூட உன்னை அனுப்பி வைப்பேம்மா, நீ அதை நினைச்சு கவலைப்படாத. அது வரைக்கும் நீங்க சந்தோஷமா இருக்கலாம். எனக்கு உன்னை எப்படி கூப்பிடுறதுன்னு தெரியல, அதனால நான் உனக்கு ஒரு பேர் வைக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு உன்னை நாங்கள் அந்த காவேரி ஆற்று இடத்துல தான் பார்த்தோம், அதனால உனக்கு நான் காவேரின்னு வைக்க போறேன். அந்த காவேரி எப்படி ஓடிக்கிட்டே இருக்கோ அதே மாதிரி உன்னோட வாழ்க்கையும் சந்தோஷமா போகணும். இனிமே நான் உன்னை காவேரின்னு தான் கூப்பிட போறேன் அப்படின்னு சொல்றாங்க. இன்னொரு பக்கம் விக்ரம் வந்து நல்லா தூங்கிட்டு இருப்பாங்க. சுத்தி எல்லாரும் நின்றுட்டு இருக்காங்க. ஒவ்வொருத்தரா விக்ரம் எழுப்புறதுக்காக ரொம்ப மெல்லமா கூப்பிட்டுட்டு இருக்காங்க. அண்ணா எந்திரிங்கன்னு சொல்ல வேணி தம்பி எந்திரிப்பா என் சாமியில அப்படின்னு கேட்க இன்னொருத்தவங்க காளிமுத்தும் தம்பி எந்திரிப்பா எந்திரிப்பா அப்படின்னு பொறுமையா சொல்றாங்க. அப்போ விக்கி அடைச்சி இப்படிலாம் சொன்னா அவன் எந்திரிக்க மாட்டான், என்ன தாலாட்டா பாடுறீங்க நீங்க, இப்ப எழுப்புறேன் பாருங்க அப்படின்னு கத்தி எழுப்புறாங்க. உடனே விக்ரம் எந்திரிக்கிறாரு. விக்ரம் எந்திரிச்ச உடனே நீங்க எல்லாம் யாரு அப்படின்னு கேக்குறாங்க. எல்லாருமே அப்படியே ஷாக் ஆகுறாங்க. அப்போ காளிமுத்து என்னப்பா இப்படி சொல்ற, நான் தான் காளிமுத்து, உன்னை ஹாஸ்பிட்டல்ல கொண்டு வந்து சேர்த்தவன். இது உங்க அம்மா வேணி, அது உன்னோட தங்கச்சிங்க அமுதா செல்வி, இது விக்கி அப்படின்னு சொல்றாங்க. அப்போ விக்ரம் யோசிச்சு பார்த்துட்டு ஆமால தூங்கி எழுந்ததுல ஒரு மாதிரி ஆயிடுச்சு, சாரி அப்படின்றாங்க. அப்போ வேணி வந்துட்டு என்னப்பா திடீர்னு இப்படி பயமுறுத்திட்ட, எங்க குடும்பத்துல ஒருத்தனா ஆயிட்டேன், திடீர்னு நீங்கெல்லாம் யாருன்னு கேட்ட உடனே நான் பயந்துட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் காளிமுத்து வந்துட்டு உனக்காக நான் வந்து ட்ரெஸ் எல்லாம் எடுத்துட்டு வந்திருக்கேன், நீ ஹாஸ்பிட்டலில் இருந்தப்போ ஒரே ஒரு செட்டு தான் எடுத்தேன், அதனால இப்போ வேஷ்டி சட்டை எல்லாமே எடுத்துட்டு வந்திருக்கேன் அப்படின்றாங்க. அப்போ விக்ரம் என்னது வேஷ்டி சட்டையா, எனக்கு அதை கட்ட தெரியாதே அப்படின்னு சொல்றாங்க. உடனே விக்கி என்ன சார் என்னமோ அப்படியே கோட்டு சூட்டு போட்டுட்டு சுத்தினா மாதிரி தான் இருக்கு பேசுறது அப்படின்னு சொல்றாங்க. அப்போ விக்ரம் வந்துட்டு இல்லை இதெல்லாம் கட்டின மாதிரி எனக்கு தெரியல அப்படின்றாங்க. அப்போ காளிமுத்து அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, நேற்று நான் கட்டி விட்டல அதே மாதிரியே கட்டு, உனக்கே பழகிடும் அப்படின்றாங்க. அப்போது அமுதாவும் செல்வியும் அண்ணன் உங்களுக்கு நாங்கள் ஒரு பேர் வச்சிருக்கோம் அப்படின்றாங்க. அப்போது வேணி வந்துட்டு உனக்கு நான் முருகான்னு பேர் வச்சிருக்கேன்ப்பா அப்படின்னு சொல்ல விக்ரம் பேரு நல்லா இருக்கு அப்படின்றாங்க. சரிப்பா நீ குளிச்சுடு அப்படின்னு சொல்ல எங்கே குளிக்கணும் அப்படின்னு விக்ரம் கேட்குறாங்க. அதுக்கு விக்கி வேணும்னே ஆற்றுல தான் குளிக்கணும் அப்படின்றாங்க. அதுக்கு விக்ரம் என்னது ஆற்றுல குளிக்கணுமா அப்படின்னு சொல்ல அதுக்கு அமுதாவும் செல்வியும் அண்ணன் சும்மா உன்னை கிண்டல் பண்ணுறாங்க, பின்னாடி பாத்ரூம் இருக்கு அங்கே தான் குளிக்கணும் வாங்க அப்படின்னு கூட்டிகிட்டு போகிறாங்க. விக்ரம அமுதாவும் செல்வியும் கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்போது அங்கே ஒரு அம்மாவோட பழைய ஃபோட்டோ ஒன்று இருக்கும். அதை பார்த்துட்டு இவங்க யாரு அப்படின்னு கேட்குறாங்க. விக்ரம் அவங்களே கொஞ்ச நேரம் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அப்போ காளிமுத்து வந்துட்டு அவங்க ரொம்ப முக்கியமானவங்கப்பா, அவங்க சாமி மாதிரி நமக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. கொஞ்ச நேரம் அந்த ஃபோட்டோவே பார்த்துட்டு அங்கேருந்து போகிறாங்க. விக்ரம் குளிச்சு முடிச்சுட்டு அமுதா கிட்டே செல்விக்கிட்டையும் பேசிகிட்டு இருக்காங்க. அப்போது அவங்க அண்ணனோட சின்ன வயசு ஃபோட்டோவை எல்லாம் வந்து விக்ரம் கிட்ட காமிச்சிட்டு இருப்பாங்க. இன்னொரு பக்கம் காளிமுத்தும் விக்கியும் வந்து வேலைக்கு கிளம்பிட்டு இருப்பாங்க. இதை பார்த்த உடனே விக்ரம் வந்துட்டு நீங்கள் ரெண்டு பேரும் எங்கே போறீங்க, நானும் வரேன் அப்படின்றாங்க. அதுக்கு வேணி, அவங்க ரெண்டு பேரும் வந்து வேலைக்கு போகிறாங்கப்பா, அவங்க போயிட்டு நைட்டு வந்துடுவாங்க, நீ இங்கேயே இரு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு விக்ரம், என்னால் இப்படியே சும்மாலாம் இருக்க முடியாது, நான் அப்படி இருந்தவனும் மாதிரியும் எனக்கு தெரியல, அதனால நானும் வரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது விக்கி வந்துட்டு, என்ன சார் என்னமோ பெரிய கம்பெனி வச்சுருந்த மாதிரியும் டெய்லி நூறு ஃபைலில் சைன் போட்ட மாதிரியும் தான் பேசுகிறாரு, இவரால் சும்மா வீட்டிலலாம் இருக்க முடியாதாமே அப்படின்னு சொல்ல, அதுக்கு விக்ரம், இல்லை என்னால் சும்மாலாம் இருக்க முடியாது, எந்த வேலையாக இருந்தாலும் பரவாயில்ல நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது காளிமுத்து வந்துட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, சரி நீ கிளீனராக வேணா வந்து இரு அப்படின்னு சொல்ல, அதுக்கு விக்ரம், அப்பாடா எனக்கு ஒரு வேலை கிடச்சிருச்சு, பண்ணுறேன் நான், அதெல்லாம் எனக்கு பெரிய விஷயம் கிடையாதுன்னு சொல்ல, அதுக்கு விக்கி, கிளீனர்னா அவ்வளோ ஈஸியான வேலை கிடையாது, மூட்டையை தூக்கணும் இறக்கணும், அதே மாதிரி எங்கே வேணாலும் வண்டி நின்றுடும், டயரை மாற்றணும், அவ்வளோ கஷ்டம் இருக்குது தெரியுமா அப்படின்னு சொல்ல, அதுக்கு விக்ரம் பரவாயில்ல அதெல்லாம் நான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது வேணி வந்துட்டு, விக்கி நீ வேணும்னா ஒரு ரெண்டு மூணு நாள் லீவ் எடுத்துக்கேன், ஊருக்கு வேணா போயிட்டு வாயேன், முருகன் வந்து இவர் கூட போயிட்டு வரட்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு விக்கி வந்துட்டு, என்ன என்னை அப்படியே கழட்டி விட பார்க்குறீங்களான்னு சொல்ல, அப்போ காளிமுத்து விக்கியை தனியாக கூட்டிகிட்டு போகிறாங்க. இங்கே பாருடா விக்கி, அவன் இப்போதான் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து மாறிட்டு வரான், அவனுக்கு பழைய ஞாபகம் எல்லாம் வந்தா நல்லது தானே, அவன் யாரு என்னன்னு தெரியாமலே இருக்கான், அவனை பார்த்தா பணக்கார வீட்டு பையன் மாதிரி வேற தெரியுது, அவனுக்கு பழைய ஞாபகம் எல்லாம் வந்தால் நமக்கு தானே சந்தோஷம், அவனை தனியாக விடுறதுக்கும் எனக்கு பயமாக இருக்குது, அதனால அவன் என் கூடவே இருக்கட்டும், நீ கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்ல, அதுக்கு விக்கி, அதுக்காக நீங்கள் என்ன கழட்டி விடுவீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு காளிமுத்து, கொஞ்ச நாள் தானேப்பா கொஞ்சம் புரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது விக்கி வந்துட்டு, ஏன்னா இப்படிலாம் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்கறதுக்கு காளிமுத்து, சரி நீயும் வா அவனும் வரட்டும், நான் ஓனர்கிட்ட பேசிக்கிறேன்னு சொன்ன உடனே விக்கிக்கு ஒரே சந்தோஷம். அப்போ விக்ரமை வந்து கூப்பிடுறாங்க. விக்ரம் விக்கி அப்படின்னு அவங்க மூணு பேரும் வந்து புவனாவோட வீட்டுக்கு வந்து போகிறாங்க. அங்கே காய்கறி எல்லாம் இறக்கி வச்சிட்ருக்காங்க. இப்போ புவனாவும் அவங்க ஹஸ்பண்டும் வந்து வெளியில் வந்து பேசிகிட்டு இருப்பாங்க. அப்போ புவனாவோட ஹஸ்பண்ட் வந்து ஒரு ஃபைலை எடுத்துகிட்டு வர சொல்லி மகா கிட்ட சொல்கிறாங்க. காவேரி அந்த ஃபைலை எடுத்துகிட்டு வாமான்னு சொன்ன உடனே மகா வந்துட்டு இதோ எடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த குரலை கேட்ட உடனே விக்ரம் அப்படியே டக்குன்னு திரும்பி பார்க்குறாரு. இதோட இந்த எபிசோடை வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.